இன்றோடு சரியாக 2 ஆண்டுகளை நாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா மிக அழகாக திருமறை QURAN இலே சொல்லுகிறான், சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது, அசத்தியம் அழிந்தே தீரும். காசாவினுடைய யுத்தம் முடிவுக்கு வரும் தருவாயில் நாங்கள் இருக்கிறோம் என்கிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. அமெரிக்க ஊடகம் ஒன்றுக்கு இன்றைக்கு அவர் வழங்கியிருக்கக்கூடிய பேட்டியில அந்த சொல்லுவாங்கல்ல, மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியே பேசுகிறாரான்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அவர் நிறைய மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியவே பேசியிருக்கிறாரு. அதிலே உலகமே ஏற்றுக்கொண்ட ஒரு பேருண்மையை இன்றைக்கு பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் 732வது நாளாகவும் தொடர்ந்து வரக்கூடிய இன்றைய சூழல்ல காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு சரியாக 2 ஆண்டுகளை நாம் அடைந்திருக்கிறோம். அக்டோபர் 7 2023 தேதி ஆரம்பித்த தாக்குதல்கள் அக்டோபர் 7 2025 ஆண்டாகவும் இன்றைய நாளிலும் தொடர்ந்து வருகிறது. கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 67 அப்பாவிகள் காசாவிலே கொல்லப்பட்டிருப்பதாகவும் 113 அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. இந்த நிலையில காசாவினுடைய யுத்தத்தை நிறுத்துவதாக கூறி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட 20 அம்ச தீர்மானங்களுடனான பேச்சுவார்த்தைகள் தற்போதும் ஈஜிப்டிலே நடைபெற்று வருகிறது. அந்த பேச்சுவார்த்தைகளில் எந்த விதமான செய்திகளும் இதுவரைக்கும் முழுமையாக வெளியாகாத நிலையில பாலஸ்தீனத்தின் மீது தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் தன்னுடைய மொத்த இமேஜையுமே இந்த யுத்தத்தின் மூலமாக இழந்து நிற்கிறது என்பதுதான் யதார்த்தமான ஒன்றாக மாறியிருக்கிறது. இதுவரைக்கும் உலகம் முழுவதும் யூதர்களை பற்றி கட்டமைக்கப்பட்ட பிம்பம் உடைக்கப்பட்டிருக்கிறது. ஜியோனிசம் என்றால் என்ன என்பது அத்தனை பேருக்கும் தெரிய வந்திருக்கிறது. யூதர்கள் பாவப்பட்டவர்கள், ஹிட்லரால் அநியாயத்துக்கு தாக்கப்பட்டவர்கள் என்றெல்லாம் உருவாகி இருந்த அந்த பிம்பங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு யூதர்கள் என்றாலே அப்பாவிகளை அழிக்கிறவர்கள், ஜியோனிஸ்டுகள் என்றாலே அப்பாவிகளை இல்லாதொழிப்பவர்கள் என்கிற மிக துல்லியமான யதார்த்தமான உண்மைகள் உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறது. அதனால் தான் இஸ்ரேலுக்கு எதிராக ஒவ்வொரு நாடுகளிலையும் அந்தந்த நாட்டு மக்களே தன்னிச்சையாக வெளியிலே வந்து ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்தி வருகிறார்கள். இத்தனை ஆண்டு காலமாக இஸ்ரேல் தான் எங்களுக்கு முன்னுரிமை என்றிருந்த அத்தனை நாடுகளிலும் தற்போது மேற்கு நாடுகள் பெரும்பாலானவற்றில் இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் மிக தெளிவாக மில்லியன் கணக்கான மக்கள்களால் நடத்தப்படுகிறது. இப்படி இஸ்ரேல் என்றால் யார், யூதர்கள் என்றால் யார் என்பது திட்ட தெளிவாக தெரிந்த காரணத்தினால இந்த யுத்தத்தில் ஜெயிக்கவும் முடியலை, அதே நேரத்தில் நம்ம பேரையும் கெடுத்துக்கிட்டோம், எப்படியாவது அந்த பேரை காப்பாற்றணுங்கிறதுக்காக பல விதங்களில் இஸ்ரேலிய அரசாங்கம் முயற்சிகளை செய்து வருகிறது. அந்த அடிப்படையில் தான் ஆல்ரெடி அவங்க கூகுளுக்கு 40 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலுத்தி இருக்கிறார்கள். கூகுளுடைய தயாரிப்புகளாக இருக்கக்கூடிய யூடியூபாக இருந்தாலும் சரி, கூகுள் தேடுபொறியாக இருந்தாலும் சரி, எந்த ஒன்றாக இருந்தாலும் அதிலே பாலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேலியர்களுக்கு யூதர்களுக்கு ஆதரவான செய்திகள் தான் வெளியிடப்பட வேண்டும், காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய இலக்கு. இப்படியான சூழல்ல இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் பிரகாரம், ஏற்கனவே நமக்கு தெரியும், அமெரிக்க மக்கள்ல 60% மேற்பட்டவர்கள் இஸ்ரேலியர்கள் இந்த யுத்தத்திலே இன அழிப்பு செய்திருக்கிறார்கள், காசா மக்கள் அப்பாவிகள், பாவப்பட்டவர்கள், பாலஸ்தீனம் என்கிற ஒரு நாட்டை ஆக்கிரமித்து தான் இஸ்ரேலியர்கள் இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கி இருக்கிறார்கள், அதற்கு நம்முடைய அமெரிக்காவும் துணை போயிருக்கிறது என்பதை திட்ட தெளிவாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது தொடர்பான புள்ளி விவரங்கள் எல்லாம் ஆக்சியோசே வெளிப்படையாக வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில இப்ப அமெரிக்க மக்களிடத்தில் தன்னுடைய பேரை காப்பாற்றிக் கொள்வதற்கு ரொம்ப பிரயத்தனப்பட்டு கொண்டிருக்கிறது யூத சமூகம் என்பதுதான் உண்மையான தகவலாக இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு அல் ஜசீரா உள்ளிட்ட, ஏன் அமெரிக்காவினுடைய ஆக்சியோஸ் உள்ளிட்ட பல ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் பிரகாரம், அமெரிக்காவில் ஒரு அமெரிக்க கம்பெனியை தற்போது பணிக்கு அமர்த்தி இருக்கிறது யூத அரசாங்கம், இஸ்ரேலிய அரசாங்கம். கிளாக் டவர் எக்ஸ் என்கிற இந்த நிறுவனத்தினூடாக அவங்க செய்ய போகிற பணி என்னன்னு கேட்டா, அமெரிக்காவுக்கு உள்ள பாலஸ்தீனம் மீதான வெறுப்பு செய்திகளையும் இஸ்ரேல் மீதான ஆதங்க செய்திகளையும் இஸ்ரேல் மீதான அனுதாப செய்திகளையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு குறைந்தது 50 மில்லியன் செய்திகள் இப்படி இஸ்ரேலுக்கு அனுதாபம் தேடி தருகிற செய்திகளாகவும் பாலஸ்தீனத்தை கெட்டதாக தீயதாக காட்டுகிற செய்திகளாகவும் அமையப்பெற வேண்டும் என்பதற்காக குறித்த நிறுவனத்துக்கு 146 மில்லியன் US டாலர்களை கொடுத்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம். இப்ப என்ன நிலைமை ஆயிடுச்சுன்னா, பாலஸ்தீனம் என்ன, பாலஸ்தீன மக்கள் யாரு, அந்த மக்களுடைய யதார்த்தம் என்ன, அவங்க எதுக்கு போராடுறாங்கிறதையெல்லாம் பாலஸ்தீன அதிகார சபையோ அல்லது பாலஸ்தீன போராட்ட அமைப்புகளோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் ஊடகங்களுக்கும் பணம் செலுத்தி நாங்கள் இன்னார்தான்லாம் சொல்ல வரல. இந்த யுத்தமே அவர்கள் யார் என்பதை காட்டிவிட்டது. ஈவன் பாலஸ்தீன விடுதலை அமைப்பே யாருங்கிறத இன்றைக்கு உலகம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலாக மாறி இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலியர்களுடைய நிலையோ அந்தோ பரிதாபம் என்கிற நிலையாக மாறி இருக்கிறது. காரணம் என்னன்னா, வீழ்ந்த தங்களுடைய இமேஜை தூக்கி நிறுத்துறதுக்காக மீண்டும் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மையும் மீண்டும் பச்சை பொய்யையும் சொல்வதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். பொய்க்கு உயிரோட்டம் இருக்காது.
உண்மைதான் யதார்த்தமான உயிரோட்டமாக செயல்படும். பாலஸ்தீனம் தொடர்பான உண்மைகள் சந்து பந்துகள் எல்லாம் உலகம் முழுவதும் போய் சேர்ந்து விட்டது. இனிமேல் இவர்களால் மீண்டும் ஒரு பொய்யை கட்டமைக்க முடியாது. கட்டமைக்க முயற்சி பண்ணுகிறார்கள், அது நிச்சயமாக தோல்வியில் தான் சென்று முடியும். அல்லாஹு தாலா மிக அழகாக திருமறை QURAN இலே சொல்லுகிறான், சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது, அசத்தியம் அழிந்தே தீரும். இப்படி திருமறை QURAN உடைய வசனத்திற்கிணங்க யூதர்கள் யார் என்பது உலகம் பூராக தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்றைக்கு மிக முக்கியமான பல செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதிலே நொபேல் பரிசுகள் தற்போது அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வேதியியலுக்கான நொபேல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல பரிசுகளும் அறிவிக்கப்பட இருப்பதான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்கிற நேரம், டச்சினுடைய மருத்துவ அமைப்பு உத்தியோகபூர்வமாக பாலஸ்தீனத்தினுடைய கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய இயக்குநராக, டைரக்டர் ஜெனரலாக செயல்பட்ட டாக்டர் ஹுசாம் அபு சஃபியா அவர்களுக்கு அமைதிக்கான நொபேல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று உத்தியோகபூர்வமாக பரிந்துரை செய்திருக்கிறது. ஏன் இதை பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, காசாவில் மொத்தமான அழிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கும் போது டாக்டர் அபு சஃபியா அவர்கள் தன்னந்தனியாக நின்று போராடினார். இறுதியிலே அவரையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கைது செய்தது. அவர் கைது செய்வதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக அல் ஜசீராவால் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் தான் இது. உடைத்து நொறுக்கப்பட்ட, அழித்து நாசமாக்கப்பட்ட காசாவினுடைய பகுதிகளில் டாக்டர் அபு சஃபியா அவர்கள் நடந்து செல்லுகிற காட்சி இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது அவர் இஸ்ரேலுடைய இருட்டு சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கிறார். இவருக்கு அமைதிக்கான நொபேல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பரிசை நோபேல் குழு வழங்குமா இல்லையா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. அவர்கள் வழங்கினாலும் இல்லாவிட்டாலும் அவர் அதைவிட பல பரிசுகளையும் நாளை மறுமையில் நிறைய விமோசனங்களையும் பெறுவதற்கு தகுதியானவராக அல்லாஹு தாலா அவரை மாற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய உயரிய பிரார்த்தனையாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல காசாவினுடைய யுத்தம் முடிவுக்கு வரும் தருவாயில் நாங்கள் இருக்கிறோம் என்கிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. அமெரிக்க ஊடகம் ஒன்றுக்கு இன்றைக்கு அவர் வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில அந்த சொல்லுவாங்கல்ல, மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியே பேசுகிறாரான்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அவர் நிறைய மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியவே பேசியிருக்கிறாரு. அதிலே உலகமே ஏற்றுக்கொண்ட ஒரு பேருண்மையை இன்றைக்கு பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக காசாவில் யுத்தம் முடிவுக்கு வருகிற தருவாயில் நாங்கள் இருக்கிறோம் என்று நான் நம்புகிறேன் என்று சொல்லக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகு விரைவிலேயே ஜனாதிபதி ட்ரம்பினுடைய உதவியோடு நாங்கள் காசாவில் யுத்த நிறுத்தத்தை அடைவோம் என்று நம்புகிறேன். அதே போன்று மத்திய கிழக்கின் வலிமையான சக்தியாக இஸ்ரேல் அக்டோபர் 7 தற்போது வரை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறார். மத்திய கிழக்குனாலே, மிடில் ஈஸ்ட்னாலே நாங்க தான் பவர்ஃபுல்ங்கிறத நாங்கள் காட்டிக்கிட்டு இருக்கிறோம் வெக்கம் இல்லாமல் அவர் சொல்லிட்டு அடுத்ததாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, காசாவில் தொடங்கியது பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆட்சி முடிவுக்கு வருவதன் மூலமாக காசாவிலேயே முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. காசாவில் தான் யுத்தம் தொடங்கிச்சு, அது காசாவில் தான் முடிவுக்கு வரும். அப்படி முடிவுக்கு வரணும்னா எங்களோட பணைய கைதிகள் விடுவிக்கப்படணும், அதே மாதிரி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆட்சி இல்லாமல் போக வேண்டும். ஆனால் உள்ள போகும்போது என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, பணைய கைதிகளை யுத்தத்தினூடாகவே மீட்டெடுப்போம், காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் ஆட்சியை இல்லாமலாக்குவோம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பை இல்லாமலாக்குவோம். இந்த 3 டாஸ்கில் ஒன்றை கூட இவர்கள் அடையவில்லை. இந்த செய்தி அவர் சொல்லிட்டு, நாங்கள் காசாவிலே ஆரம்பித்தோம், காசாவிலேயே முடிப்போம்னார்ல, சொல்லிட்டு அடுத்ததாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்னும் தோற்கடிக்கப்படவில்லை என்றாலும் நாங்கள் அதை சிதைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவருடைய பேட்டியில் அவர் உளறுகிற காட்சிகள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை நாங்கள் பாலஸ்தீனில் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு சொன்னவர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை ஜெயிக்கலையாம், அவங்கள்ட்ட தோத்துட்டோம் தானா, ஆனால் செதைச்சிருக்கிறோம். செதைச்சிருக்கிறோம் எதை சொல்றாங்கன்னு கேட்டால், கத்தரில் போய் குண்டு போட்டதையும், இஸ்மாயில் ஹனியாவை ஈரானுக்குள்ள வச்சு கொண்டதையும், யஹ்யா சின்வார் அவங்கள கொன்னதையும், இன்னும் சில தலைவர்களை கொண்டாங்கல்ல, அதை வச்சுக்கிட்டு என்ன சொல்றாருன்னா அதை சிதைச்சிருக்கிறோம்ங்கிறாரு. இதற்கு இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு பதில் சொல்லியிருக்கிறார். அதை நம்ம பின்னாடி பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக என்ன சொல்றாருன்னு கேட்டால், நாங்கள் வந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம், அதே மாதிரி சிரியாவில் அட்டாக் பண்ணி இருக்கிறோம், ஈரானுடைய அணுசக்தி திட்டத்தை நாங்கள் முறியடிச்சிருக்கிறோம், கிழிச்சிருக்கிறாங்க. ஈரான் அணுசக்தி திட்டத்தை மீண்டும் மிகச் செம்மையாக நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிறோம் என்று சொல்லி மிக அழகான செய்திகளை அவங்க வெளியே விட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அதை நாங்கள் சிதைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டால், அணு ஆயுதங்களை கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உருவாக்க முனைந்த அமெரிக்காவினுடைய எதிரிகளை நாங்கள் தோற்கடித்திருக்கிறோம் அப்படிங்கிறாரு. அவங்களோட எதிரி இல்லையா, அமெரிக்காவோட எதிரியா. ஏன்னா எங்களுக்கு அவங்களோட நின்று சண்டை பிடிக்கிறதுக்கு துப்பு இல்லை, அமெரிக்கா கூட வரணும்ல, அதுக்காக அவனை சேர்த்துக்கிறது. அதை தாண்டி அவர் என்ன சொல்றாருன்னா, ஈரான் இப்போது 8000 கிலோமீட்டர்கள் வரை சென்று தாக்குகிற, கண்டம் விட்டு கண்டம் தாக்குகிற ஏவுகணைகளை உருவாக்கி வருகிறது. ஈரான் தன்னுடைய ஏவுகணைகளுடைய வரம்பை 3000 கிலோமீட்டருக்கு மேலே அதிகரிச்சிட்டாலே நியூயார்க்கு, அதே மாதிரி வாஷிங்டன், இப்படி பல இடங்கள்ல ஈரான் தாக்குதல்களை நடத்த முடியும் அப்படிங்கிறாரு. அதாவது 3000 கிலோமீட்டர் தாண்டி அவங்க போய் தாக்க முடியுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்கன்னாலே வாஷிங்டன், நியூயார்க் வரைக்கும் அவங்க தாக்கிடுவாங்க. ஆனா 3000 என்ன 8000 வரைக்கும் தாக்குகிற ஏவுகணைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. இப்ப என்ன கேட்கணும்னு கேட்டா, நீ இப்ப என்ன சொல்ல வர்ற? ஈரானோட சண்டையில ஜெயிச்சிட்டேன்னு சொல்ல வர்றியா, தோத்துட்டேன்னு சொல்ல வர்றியா? ஈரான் மீது தாக்குதல் நடத்தினோம், அணுத்திட்டத்தை அழித்தோம்ங்கிறாரு. பிறகு என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அடிச்சதுக்கு பிறகுதான் 3000 வரைக்கும் இருந்ததை இப்போ அதை விட கூட்டி இருக்கிறாங்க, 8000 வரைக்கும் செய்கிறாங்க அப்படின்னு வேற இன்னைக்கு பேட்டியில் அவர் சொல்லி இருப்பதோடு, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை நாங்கள் தோற்கடிக்கவில்லை என்பதை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். இது இன்றைய நாள் அக்டோபர் 7 2025 இருக்கக்கூடிய சூழல்ல காசாவினுடைய யுத்தம் ஆரம்பித்து 2 ஆண்டுகளில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தன்னுடைய தோல்வியை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஒப்பந்தத்தினுடைய முதல் கட்டத்தை செயல்படுத்துவதற்கும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்குமான முயற்சிகளில் நாங்கள் ரொம்பவே பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்று எகிப்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை சொல்லியிருப்பது மட்டுமல்லாம, உதவிகளை காசாவுக்குள்ள கொண்டு போறதுக்கும் பேச்சுவார்த்தைகள் ஊடாக நாங்கள் பல முடிவுகளை எட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஒப்பந்தத்தினுடைய முதல் கட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சில இடங்களில் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறதுன்னு அந்தாலே சொல். இது எதுக்காக அந்தால் சொல்றாருன்னு நமக்கு தெரியல, அது பற்றிய விவரங்களும் எங்கும் சொல்லப்படவில்லை. ஆனால் ஒப்பந்தத்தினுடைய முதல் கட்டமாகவே பாலஸ்தீனத்துக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் விடுதலை தான் இருக்கிறது. அப்படி விடுவிப்பதற்கு இஸ்ரேலிய படைகள் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல்காரன் சொன்னா பரவாயில்லை, ஈஜிப்டுக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான் எதுக்குன்றது தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கக்கூடிய சூழல்கள்ல பாலஸ்தீனத்தினுடைய எதிர்ப்பு பிரிவுகள், பாலஸ்தீனத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய போராட்ட அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2 வருட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய அழிப்பு யுத்தத்திற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் எங்களை அழிக்க முடியாமல் போயிருக்கிறது, கைதிகளை பலவந்தமாக மீட்டுக் கொள்ள முடியாமல் போயிருக்கிறது. எனவே நாங்கள் தொடங்கிய எங்களுடைய யுத்தம் என்பது இன்றைக்கு ஒரு வரலாற்று மைல்கல்லாக மாறியிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா 2 ஆண்டுகளாக எங்களை மொத்தமாக அழிப்போம்னாங்க, அதை அவங்களை செய்ய முடியாமல் போச்சு. எங்கள் ஆட்சியை பறிப்போம்னாங்க, அதை அவங்களால செய்ய முடியாமல் போச்சு. எங்க கிட்ட இருக்கக்கூடிய பணைய கைதிகளை மீட்டுருவோம்னு சொன்னாங்க, அதையும் அவங்க செய்யலை. எனவே அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்பதை இன்னைக்கு இவரே ஒத்துக்கொண்டாரு. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொன்னா என்ன சொல்லலாட்டி என்னங்கிற நிலையில அவங்க இவருக்கு இன்னொரு வாட்டி ஆமா ஆமா நீ சொன்னது சரிதாங்கிறத நினைவூட்டும் விதமாக இந்த அறிவிப்பை விடுத்திருப்பதோடு சேர்த்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல ஜியோனிச அரசாங்கம் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உறுதி அளித்து விட்டது என்று சொன்னால் ஒரு பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம், நாங்கள் அவங்களுடைய பணைய கைதிகளை விடுறதுக்கு தயாராக இருக்கிறோம் சொல்லி ஒரு போட்டோவோட ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த போட்டோவில் இஸ்ரேல் 2 பணைய கைதிகள் இருக்கிற காட்சிகளும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு நிற்கக்கூடிய காட்சிகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த ரெண்டையும் போட்டு தான் அவங்க இந்த செய்தி என்ன வெளியிட்டிருக்கிறாங்கன்னு கேட்டால், நீங்கள் காசாவில் யுத்தத்தை முழுவதுமாக நிறுத்துவதற்கு தயார் என்றால் உங்களுடைய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இப்போ யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் நம்முடைய மக்களுடைய துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் நாங்களும் காசாவில் இருக்கக்கூடிய அனைத்து பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை சேர்ந்தவர்களும் அனைத்து முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை பொதுமக்களுக்கு உறுதியாக சொல்லிக் கொள்கிறோம் என்று சொல்லிட்டு மேலதிகமாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்றார்ல, காசாவில் ஆரம்பிச்சதை காசாவில் முடிப்போம்னு, அதற்குரிய பதிலாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பாலஸ்தீனத்தை விடுவிப்பதற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை எதிர்த்து போராடுவதற்கும் எங்களிடம் போதிய அளவுக்கு மேலதிகமான ஆயுதங்கள் இப்போதும் இருக்கிறது. நீங்க யுத்தத்தை தொடரத்தான் முடிவெடுத்தீங்கன்னா இதுக்கு பிறகு யுத்தம் பண்ணுவதற்கும் எங்களிடம் வேண்டிய அளவுக்கு ஆயுதங்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். எங்களுடைய மக்களுக்கான நிம்மதி கிடைக்க வேண்டும், எங்கள் நாடு எங்களுக்கு கிடைக்க வேண்டும், இதற்காக வேண்டி நாங்கள் எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களுடைய இலக்கே எங்களுக்கான சுதந்திரம் தான், எங்க நாடு எங்களுக்கு வேணுங்கிறதான் என்பதை மிக தெளிவாக இன்றைக்கு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்திற்கு எதிராக, இராணுவத்திற்கு எதிராக இன்றைக்கும் யமன்ல இருந்து ஹூதிகளுடைய படைப்பிரிவு ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். எத்தனை ட்ரோன்கள் ஏவப்பட்டன என்கிற தகவல்கள் வெளியாகவில்லை. ஆனால் இஸ்ரேலுடைய ஐலாது பகுதிகளில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் பதிவாக இருக்கு. மேலதிக தகவல்கள் வரும்போது உங்களோடு அதையும் பகிர்ந்து கொள்கிற அதே நேரத்தில் காசாவினுடைய தாலல் ஹவா பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஒரு வாகனம் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கு. எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் வெளியாகவில்லை. அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து அங்கிருந்த பிணங்களையும் காயப்பட்டவர்களையும் எடுத்து சென்ற காட்சிகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. ஆனால் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, காயப்பட்டிருக்கிறாங்க என்கிற தகவல்கள் வெளியாகாத நிலையில அல் ஷாத்தி அகதிகள் முகாம் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக ஷெல் தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீனத்தினுடைய ஜெருசலம் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கிற புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் இன்றைக்கும் இஸ்ரேலிய குடியேறிகள் நுழைந்து பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு மாத்திரமல்ல, அங்கு தொழுகைக்கு வந்திருந்த சாதாரண பொதுமக்களுக்கு எதிராகவும் பலவிதமான தாக்குதல்களையும் நடத்தியிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தை விடுவிப்பதோடு புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வளமை போன்று இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலத்தை முழுமையான செயல்பாட்டு தலமாக மாற்றுவதற்குரிய முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய போலீஸ் பிரிவுகளும் அங்கிருக்கக்கூடிய குடியேறிகளுக்கு வாய்ப்பாக மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் சென்று அநியாயங்களை செய்வதற்கு அவர்கள் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதையும் புரிய முடிகிறது. அல்லாஹு தாலா தான் பாலஸ்தீன மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளை தொடர்ந்து முன்வைக்கிறார். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆயிஷா சிஸ்டர், முகமது பிரதர், இது எங்க வீடு இல்லை, எங்கட பொறுப்பு முடிஞ்சு. முதலாவது வீடு இவங்களுக்கு தான் கையளிக்கிறோம். உங்களை மாதிரி அன்றாடம் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியலை கொண்டு வந்தார். 9500 ரூபா சம்திங், அதுல காசு இருந்துச்சு. அந்த உண்டியலை கொண்டு வந்தார். என்ன வந்து வீட்டு திட்டங்களை சேர்த்துக் கொள்ளுங்க, இப்படியெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு.
எனக்கு நிறைய கனவு ஒன்று இருந்த அந்த கனவு எனக்கு நிறைவேற்றி அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய காலங்கள் நான் இப்படி நினச்சின்னு இருந்தேன். எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக பழக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். வீடு பிடிச்சிருக்கா? உள்ள போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா?
நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. துவா தான் நீங்கள் நிறைய செய்யணும், சரியா?
சரி சரி.
அல்லாஹ் அவங்களுக்கு அருள் புரிவான். பார்க்குற மக்கள் நீங்கள் செஞ்ச உதவியால் தான் இவ்வளவு நம்ம பண்ணியிருக்கிறோம். அல்லாஹ் அத்தனை பேருக்கும் அருள் புரிவான். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது. எனவே நிறைய அல்லாஹ்விடத்தில் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். இன்னும் ஒரு 9 வீடு கட்டணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா.
அல்லாஹ் அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி துவா கேளுங்க. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு 5000 ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு. இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள், ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க. மேலதிகமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வேலைகள் நாளை காலையில இருந்து தொடரும் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த 4 வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் 9 வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு 6 வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை. இப்போ ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது 3 தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.